வணக்கம், நான் Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா 6 வண்டி கொடுத்துட்டு இருந்தேன். மதியம் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, 7 வண்டி. இது 8வது வண்டிங்க. ஷாப் வீடியோ போட்டு 8வது வண்டி. ஆனா இந்த இனோவா வந்து நான் வீடியோ எல்லாம் போடல. இந்த பாண்டிச்சேரி போன்றப்போ திண்டிவனத்துல காமிச்ச வண்டி சோலட் ஆயிடுச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சார் பார்த்தா கலெக்டர் ஆபீஸ்ல ஒர்க் பண்றாரு. 4 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ராஜபாளையத்துல இருந்து வந்திருக்காரு. அங்கிருந்து வந்தாங்க. சிவகாசி கூட நான் வண்டி கொடுத்தேன். நாளைக்கு மறுபடியும் வராங்க ஒரு எட்டிகா எடுக்கிறதுக்கு. அவங்க நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்கணும். TN 03 0555 all 5 வண்டி நம்பரு எடுத்துட்டாரு.
கண்டிப்பா.
அவர் பையன் நம்மள மாதிரி தான், எங்க நானும் எங்க அப்பா மாதிரி, அப்பா புள்ள சேம் ஒரே மாதிரி தான் இருக்கு பாக்கிறதுக்கு.
ஆமா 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 ஆமா
வந்து எடுத்துட்டாங்க. இந்த புக் கொடுக்குறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் சார் ஐயாக்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நான் பேசி வாங்கி கொடுத்தேன். இந்த ஐயாவே சொல்லுவாரு, 4 வருஷமா ஃபாலோ பண்றவர் தான்.
ஆமா.
புக் கொடுக்குறேன், அவரே சொல்லுவாரு, கேட்டுங்க.
சரி, வாங்கப்பா.
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. சாவி
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க. அதாவது நான் சித்திக்கு வந்து 4 வருஷமா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
பேசுங்க.
அவருடைய வீடியோ பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அதாவது கார் வாங்காதவங்க கூட வாங்க வச்சிருவாரு. இப்ப ஏழைகளா இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸா இருந்தாலும் சரி, அவங்கள வந்து காரை வாங்க வைக்கிறதுக்கு ஒரு பெரிய முதலாளியா சித்திக்கு இருக்காரு. நான் 4 வருஷம் ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு வண்டியும் பார்ப்பேன். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் we variant. அவர் வந்து பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு வீடியோ போட்டாரு. போட்டு அடுத்த செகண்டே நான் ஃபோன் பண்ணி வண்டியை புக் பண்ணிட்டேன். புக் பண்ணிட்டு இந்த வண்டி எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு நான் கூட சனிக்கிழமை வந்து வாங்குறதா சொல்லியிருந்தேன். ஆனா சித்திக்கு நிறைய போட்டி நிறைய இருக்குன்னு உடனே லீவ் போட்டு உடனே வந்து வாங்குறேன். இது என் மகனுக்காக வாங்குறேன். அதே மாதிரி அவருடைய வாழ்த்து நான் பெற்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஸ்டாஃப் இனிமே தொழில் பண்ணும்போது என்னுடைய ஸ்டாஃபுக்கெல்லாம் கார் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வாழ்த்தி கொடுங்கன்னு சொன்னேன். சித்திக்கும் சாதிக்கும் வாழ்த்தி கொடுத்தாங்க. அது எனக்கு மனப்பூர்வமா ரொம்ப சந்தோஷம். அவர்கிட்ட இன்னொரு கண்டிஷன் நான் சொன்னேன், நீங்க வந்து என்ன சாதாரண லெவல்ல பிகினிங் ஸ்டேஜ் தான் இருக்கீங்க, கூடிய விரைவில் ஒரு கார்பரேட் கம்பெனி ஆரம்பிச்சு எல்லாமே டிஜிட்டலைசேஷன் பண்ணி ஒரு பிராண்ட் நேமோட பெரிய கம்பெனியா உருவாகணும்னு சொல்லி நானும் வாழ்த்துறேன். நீ கண்டிப்பா கூடிய விரைவில் அந்த நிலைக்கு நீங்க வருவீங்க என்று என்னுடைய எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். மிக்க நன்றிங்க.
Thank you. Actually வண்டி டிரைவ் பண்ணி பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு. சஸ்பென்ஷன்ல இருந்து எல்லாமே, கண்ட்ரோல்ஸ்ல இருந்து எல்லாமே கண்ட்ரோலா இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஏசி கண்ட்ரோல், ஏசி மற்ற எல்லாமே அவங்க செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி அப்பாவுக்கு வந்து அந்த இனோவா வேணும்ன்றது ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு இது வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப சந்தோஷமா எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி ரொம்ப ப்ராசஸ் எல்லாமே வந்து சிம்பிளா பண்ணி கொடுத்தாங்க. So thank you, thank you bro, thank you.
நன்றி நன்றி.
சரி சரி, நல்லபடியா போயிட்டோம்.
சரி சரி, நன்றி நன்றி.
Thank you.
சரி சரி, thank you.
Thank you.
Okay,
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி நன்றி.
Thank you.
சரி.
இந்த வண்டி நிறைய பேர் கேட்டாங்க, ஆனா தப்பா நினைச்சுக்காதீங்க. ஐயா என்ன ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, இவருக்காக நான் நிக்க வச்சேன். 2 மாசத்துக்கு முன்ன ஒரு இனோவா கொடுத்தேன், அவர் தம்பிக்கு வேணும்னு அவரும் கேட்டாரு. நிறைய பேர் கால் ஒரு நாள் இவருக்காக நிக்க வச்சுக்கிட்டே எனக்கு ரொம்ப என்ன சொல்ற வந்துனே இருந்துச்சு போனு. இனோவா கொடுத்துட்டேன், இந்த இனோவா இல்ல மன்னிச்சிடுங்க, வேற வண்டி இருந்தா கண்டிப்பா நான் போடுறேன். ஆனா we model வருமானு தெரியல, ஜி நிறைய வரும், வி வராது, வந்தா போடுறேன், கொடுக்கலன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. வந்து எடுத்துட்டாங்க, அதனால தான் கொடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றிங்க.
பெரிய சந்தோஷம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
உங்க வார்த்தைகள்ல பாத்தீங்களா, நான் வந்து நல்லதை தான் கொடுப்பேன். நல்லா நீங்க, நான் கொடுக்குறது நீங்க நல்லா இருக்கணும், உங்களுக்கு நல்லது கொடுக்குறது நான் நல்லா இருக்கணும் பாலிசி வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க.
ஆமா, சரி சார், சரி சார்,
ஏன்னா உண்மை ஜெயிக்கும். கண்டிப்பா. அது நிலைக்காது, அது நிலைக்காது. ரொம்ப
சரி சார், நல்லபடியா. சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களாப்பா? கரெக்டா இருக்குங்களா? சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாம் காமிச்சிட்டாங்க. வண்டி தெளிவா அந்த வண்டி கொடுத்துட்டோம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. ராஜபாளையத்துல வந்தாரு, கலெக்டர் ஆபீஸ்ல இருக்காரு, கவர்மெண்ட் சர்வீஸ் தான். 60 வயசு ஆகுது ஐயாக்கு. அவர் பையனை கூட்டின்னு வந்தாரு, அவர் பெங்களூர்ல இருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்க. வந்து இந்த வண்டி எடுத்துன்னு போறாங்க. தரமா கொடுப்போம். இனோவாலாம் நான் போட்டா ஒரு நாள் நிக்காதுங்க. இது நேத்தே போறது ஐயாக்காக நிக்க வச்சேன். நம்மளை நம்பி வராரு ஐயா. ராஜபாளையத்துல இருந்து ஏறுறாரு, கேஷோட வராரு. அவர் சிங்கிளா வந்தாருங்க. பணத்தை எடுத்துன்னு அவர் சிங்கிளா வந்தாரு. அவர் பையன் பெங்களூர்ல இருந்து இப்படி வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வண்டி எடுத்துட்டாங்க. 8 வண்டி கொடுத்துட்டாங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். காலைல ஹுண்டாய் கெட்ஸ், 6வது வண்டி டெலிவரி ஆயிடுச்சு, 7வது வண்டி இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, 8வது வண்டி டெலிவரி. கரெக்டா சொல்லுவேன். இத்தனை வண்டினா இத்தனை வண்டி தான் சொல்லுவேன். அதெல்லாம் போய் சொல்லி நான் ஒன்னும் என்ன சொல்றது, எனக்கு என்ன லாபமோ அது மாதிரி ஏமாத்தி வியாபாரம் பண்றதும் எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி பொய்யும் நம்ம சொல்ல மாட்டோம். கரெக்டா 8 வண்டினா 8 வண்டி தான் தரமா கொடுப்போம். தரமா இருந்துச்சு இனோவா. கிளம்புதுங்க. நம்பரும் ஃபேன்சி நம்பர் தான். வண்டி சுத்தமான வண்டிங்க. ஒரு குழிப்பள்ளமோ எதுவுமே தெரியாது. இப்ப ராஜபாளையம் போகும்போது போயிட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். கிளம்புதுங்க. ராஜபாளையம் 400 கிலோமீட்டருங்க. 430 கிலோமீட்டர் வரும் இங்கிருந்து. நம்மள நம்புறாங்க, வந்து எடுத்துன்னு போறாங்க. அங்க இல்லாத கடையா, அங்கேயே எவ்வளவு கடை இருக்கு. ஆனா நான் கொடுத்தது we model, லட்சத்துல ஒரு வண்டி இல்ல, கோடியில ஒரு வண்டிங்க அது. அவ்வளவு டாப்பா இருந்துச்சு. அவ்வளவு டாப்பா சந்தோஷமா எடுத்துன்னு போறாரு. அவர் நல்லா இருந்தா நாங்க நல்லா இருக்க முடியும். அவரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். இருக்கிறவங்க நல்லா இருந்தா நம்மளும் நல்லா இருக்க முடியும். நல்ல பொருள் தரேன், என்னை நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. சரியா, நல்லபடியா போயிட்டாங்க. சரிப்பா, கண்டிப்பா. நன்றி நன்றி. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. வண்டி கிளம்பிச்சு ராஜபாளையம் போதுங்க. 430 கிலோமீட்டர் இப்ப வண்டி போகுது. இந்த புகை தள்ளுறது அதெல்லாம் நம்மள்ட்ட இருக்காது. புகை தள்ளுற வண்டியை நம்ம தர மாட்டோம். டாப் மாடலு, அலாயோட we model, air bag எல்லாமே இருந்துச்சு. 2 ஓனர் தான், 4 ஓனர் 5 ஓனர் வண்டி இல்ல. நிறைய பேர் 4 ஓனர் 5 ஓனர் வண்டி வச்சிருக்காங்க. 2 ஓனர். இதை கிளம்பிச்சு. எஃப்சி எல்லாம் கலந்துல இருக்க வண்டி கிளம்பிச்சுங்க. இதை பாருங்க, நம்மள நம்பி வாங்க, நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேன். நிறைய வண்டி சேல் ஆயிடுச்சு. 8 வண்டி கொடுத்துட்டேன். இடமே காலி ஆயின்னு வந்துச்சு பாருங்க. வீடியோ பாருங்க, கால் பண்றாங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்ணுவோம், டெய்லியும் கொடுப்போம். நல்ல பொருள் தான் கொடுப்போம். நல்லா இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க, என்னைக்குமே தர மாட்டேன். என் ஆபீஸ்ல நான் சொல்ற மாதிரி எந்த கடையாலும் சொல்ல முடியாது. நான் சொல்லுவோம், நல்ல பொருள் மட்டும் தான் நம்ம தருவோம், நல்ல பொருள் தான் தருவோம். நேர்ல வந்து பாருங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துப்போங்க. நன்றிங்க.